குட் ஆஃப்டர்நூன். நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. உங்களுக்கு என்ன எல்லாரும் தெரியும். அஹ், பிறக்க போகும் அஹ், இனிய தமிழ் சிங்கள புத்தாண்டு வாழ்த்துக்கள். நாளைய புத்தாண்டு வாழ்த்துக்களை இன்றே தெரிவித்துக் கொள்கிறேன். அஹ், ஒரு முக்கியமான விஷயம் ஒன்று, அஹ், அந்த அதோட ஒரு தெளிவான விஷயம் ஒன்றை நான் மக்களுக்கு சொல்லணும். என்னென்றால், அம், நேற்றைய தினம் அஹ், ஒரு உம், சமூக வலையொலி தளம் ஒன்றில் இருந்து அஹ், எனக்கு ஒரு அண்ணா ஒரு ஆள் அறிமுகமாக இருந்தவர் முதலே அஹ், லண்டன்ல இருந்து. அப்ப அவர் என்னோட முதலே கேட்டிருந்தவர், டாக்டர் நாங்கள் உங்களோட பேர்ல அஹ், கஷ்டப்பட்ட மக்களுக்கு வந்து என்றால் உங்களுக்கே தெரியும். இப்போ நீங்கள் அஹ், எங்களுடைய பாராளுமன்ற அமர்வுல பார்த்தா தெரியும், அன்றைக்கு எங்களுடைய அஹ், மதிப்புக்குரிய சந்திரசேகர் அவர்களோட அஹ், ராதாகிருஷ்ணன் எம்பி அவர்கள் சண்டை போட்டு கொண்டிருந்தது. ஏனென்றால் நீங்கள் அஹ், வ- வ- தைப்பொங்கலுக்கு வந்து சைனா போகிறீர்கள்னு சொல்லி எங்களுடைய அநுரகுமார திசாநாயக்கவை. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மக்கள் வந்து தைப்பொங்கல் கொண்டாடுறது கஷ்டமா இருக்கணும்னு சொன்னது. அந்த அந்த அன்று நான் நிற்கிற பாராளுமன்றத்தில். பட் அந்த விஷயத்துல நான் மென்ஷன் பண்றேன் இதுல ஏனென்றால், உண்மையாவே எங்களுடைய மக்கள் உண்மையாவே கஷ்டப்பட்டு கொண்டிருக்கணும் இந்த நேரத்தில். எனக்கும் ஒரு நாள் ஞாபகம் இருக்கிறது, தைப்பொங்கல் என்று செய்யவில்லை என்று அம்மா சொன்னது, வீட்டை காசு இல்லை என்று சொன்னது, எனக்கு அந்த ஞாபகம் இருக்குது. ஸோ അതിൻ്റെ வலி எனக்கு தெரியும். அஹ் அதால தான் நான் இந்த வீடியோவை உங்களுக்கு போடுறேன் என்று சொன்னால், அஹ், முக்கியமான விஷயம் உண்டு. அஹ் இதே நாங்கள் லண்டன்ல இருந்து அஹ், நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், தமிழ் பாக்ஸ் என்று சொல்லி ஒரு யூடியூப் ஒன்று அவர்கள் செய்கிறார்கள். அஹ், அஹ், அந்த யூடியூப் செய்கிற அந்த அவர்களுடைய அந்த இதுல இருந்து யூடியூப் அல்ல, அவர்கள் ஒரு அஹ், ஒரு டிக்டாக் கொண்டு செய்கிறார்கள். அதுல என் சார்பாக தான் காய்ச்சி கொண்டிருக்கிறார்கள். எனக்கு அதுல செய்கிற யாரையுமே அறிமுகம் இல்லை. ஆனால் அதுல இருந்து ஒரு அண்ணா அவர்கள் காய்ச்சவர், பேர் அஹ், தெரியாது. அவர் சொன்னார், தாங்கள் உங்களோட பேர்ல அஹ், பானை ஒன்று அடிச்சு கொடுத்து அந்த பானை நூற்றி ஐம்பது பானை அடிச்சு கொடுக்குறோம், அது பரவாயில்லையா டாக்டர்? அப்ப நான் அதை தெளிவாக சொன்னேன்னா, நோ பிரச்சனை இல்லை, நீங்கள் அடிச்சு கொடுங்க, பட் எந்த பேரை பாவிக்க வேண்டாம், என்னுடைய பேர் பாவித்து எங்கேயுமே காசு சேர்க்க வேண்டாம். நீங்க செய்யறாண்டான்னா எங்களுக்கு டீம் இருக்கு, நீங்கள் அதை வவுனியால இருந்து ஒரு ஜிஎஸ் ஒரு ஆள் அந்த பானையை அடிச்சு யாழ்ப்பாணத்துக்கு அனுப்பியிருக்கிறார். அது இன்றைய தினம் என்னுடைய பஃப்ராட் டீம் வந்து அஹ், முக்கியமா பிரகாஷ் அண்ணையும் மற்றது எல்லாருமா சேர்ந்து, எங்களுடைய நிர்மலதாஸ் அண்ணன் மற்ற எல்லாருமா சேர்ந்து இன்றைய தினம் அந்த பானையை வேண்டி அஹ், அதை பொதுமக்களுக்கு வந்து கஷ்டப்பட்ட ஏழை எழுபத்தஞ்சு பானை வந்து அஹ், இங்க அஹ், சாவச்சேரிக்கும் எழுபத்தஞ்சு பானை வந்து வடமராட்சிக்கும் அனுப்பியிருக்கிறோம். அஹ், மற்றது ஒரு முப்பது பானை அஹ், மன்னார்ல, சாரி மன்னார் என்ற கார்னர்ல கொடுக்க சொல்லியிருக்கிறேன். அப்படி எனக்கு நான் அங்கே இல்லாதால அவர்கள் தான் அதை செய்து கொண்டிருக்கணும். இதுல எந்த ஒளிவு மறைவோ இல்லாட்டி பானை அடிச்சு கொடுக்குறேன்னு சொல்லி காசு வேணதோ ஒன்றுமே இல்லை. அது ஒரு சின்ன டெமோ வீடியோ இதில் ஆட் பண்றேன். இதுல சார்பா யார்ட்டையாவது பா காசேதன் வேண்டியிருந்தால் அதுக்கு நான் பொறுப்பு இல்லை. இதுல நான் என்னுடைய பேர் பாதிக்கப்பட்டிருக்கு. அஹ் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவுடைய தைப்பொங்கல் வாழ்த்துக்கள்னு சொல்லி அடிச்சு கொடுத்துருக்கணும். அதான் அந்த அண்ணா எனக்கு சொன்னவர், தாங்கள் யார்டையுமே காசு சேர்க்கல, தாங்கள் ஒரு கொஞ்சம் பேரா சேர்ந்து தான் இது செய்கிறோம்.
யாராவது அப்படி காசு சேர்க்கணும்னு தெரிஞ்சா சொல்லுங்க தமிழ் பாக்ஸில். ஆனால் எனக்கு தெரிய அவர்கள் அப்படி க- நான் நேற்று மாறி ஒரு ஃபேஸ்புக் ஒன்று இது ஒன்று போட்டுட்டேன் அவசரப்பட்டு, அதுக்கப்புறம் நான் உடனே டிலீட் பண்ணிட்டேன். ஆனா வேற வேற தளங்கள் இயங்குது, வேற வேற இந்த குடியார தளங்கள் இயங்குது, இந்த வன்னிமை இந்த மாதிரி குடியார தளங்கள் இயங்குது. பட் எனக்கு தெரிய சுரேஷ் அண்ணாட டிக்டாக் தளமும் மற்ற இந்த அண்ணாட தமிழ் பாக்ஸ் தளமும் எந்த சார்பா அவர்கள் அஹ், அதை ஏதாவது டிஸ்கஸ் பண்றதுக்கு ஒரு ஏதாவது ஒன்று வேணும் தானே, அப்படி டிஸ்கஸ் பண்ணி கொண்டிருக்கிறார்களே ஒழிய என்னுடைய நேரடிய கட்டுப்பாட்டுகளையோ இல்லாட்டி அங்கிருந்து என்னுடைய யாருக்காவது காசு அனுப்பியோ ஒன்றுமே இல்லை. யார்டையுமே காசு வேண்டியது என் நான் யார்டையுமே காசு வேண்டாம் இல்லை. அஹ், யார் என்னுடைய பேரில் யாரும் காசு கொடுக்கவும் வேண்டாம். என் நான் யாருக்காவது காசு தேவை என்றால் வணக்கமா நான் சொல்லி நான் இப்படி என்னுடைய வழக்கு காசுக்கு அல்லது எலெக்ஷனுக்குன்னு சொல்லி நானே கவுண்ட் பண்ணி காசு வேண்டுவேன். யார்கிட்டையுமே அஹ், நான் அஹ், ஒரு இடத்தரகர் மூலமா எனக்கு அர்ச்சுனா தெரியும், உங்களுக்கு தெரியாம போட சொன்னவர், அஹ், உங்களோட பேர் தெரியாம நான் அவருக்கு போட்டு வரேன்னு சொல்லி யார்டையுமே கொடுக்க வேண்டாம். ஆனால் அந்த உதவி செய்த நூற்றி ஐம்பது பானை கொடுத்த அந்த அண்ணாக்கும் அவருடைய டிக்டாக் தளத்துக்கும் என்னுடைய நன்றிகள். அஹ், நீங்கள் என்னுடைய பேர்ல செய்கிறது மக்களுக்கு போய் சேரும்ன்றது என்னுடைய விருப்பம். அதை என்னுடைய டீம் பண்ணி போட்டிருக்கு. சாவச்சேரிலையும் வடமராட்சியிலையும் அந்த உதவியை செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். ஒரு செலவும் கொடுக்காம, ஒரு வே மோட்டார் பைக் செலவோ வாகன செலவோ பிராசன பெட்ரோல் செலவோ எதுவுமே கொடுக்காம அவராகவே வலிக்கிட்டு வந்து அஹ், சாவச்சேரியில மறிச்சு அந்த வெஹிக்கிளை மறிச்சு அதுல இருந்து அஹ், அவ்வளவு பானைகளையும் தன்னுடைய கார்ல ஏற்றி அதை கொண்டு பயிரப்பட்டு கொண்டிருக்கு. அஹ், இதை வந்து பெரிய உதவி. இதை வந்து நான் என்ன சொல்றேன், என்னல என்ன யாருன்னு தெரியாது, ராமனான் அர்ச்சுனான்ற ஒரு பேருக்காக அவர்கள் செய்கிற உதவியை நான் வாழ்க்கையில மறக்க மாட்டேன். இந்த முறை மா உள்ளூராட்சி தேவை தேர்தலில் அப்படி ஒரு அர்ப்பணிப்போட நிற்கிறார்கள் தான் விடுவேன். அதுக்குரிய டீமை நான் செலக்ட் பண்ணி கொண்டிருக்கேன். போன முறை ஒரு விஷயம், அஹ், மாகாண சபையில கனபேர் பிறகு நல்ல படிகள் ஜங்கான படிகள் அஹ், நல்ல ஒர்க் பண்றார்கள். கனபேர் வந்து என்ன சொன்னா, அடே மச்சான், அடே அண்ணா, நீ என்ன சொல்ல விட்டுட்டாய், சொல்லியிருந்தேன் நானும் வந்திருப்பேனே எலெக்ஷனுக்குன்னு சொல்லி கனபேர் எனக்கு ஏற்கனவே வந்து இருநூறு பேர்ல சூஸ் பண்ணி தான் நான் எடுத்தேன். பட் எடுத்ததுல எடுக்க விட்டது மயூரனா, எடுத்தது பிழைச்சி போச்சு. இந்த முறை அந்த இல்லை, இந்த முறை எல்லாம் வடிகட்டி அஃபிடவிட் அல்லது அது சொல்றது வந்து சத்- சத்திய கடாசி முடிச்சு தான் இந்த முறை முழு பேரையும் எடுக்கிறோம். நான் கூட சத்திய கடாசியில் சைன் பண்றேன். என்னுடைய கட்சிக்கோ அல்லது பொதுமக்களுக்கோ அல்லது ஊழல் சம்பந்தமா என்னோட முறைப்பாடு வந்தால் நான் இருக்கிற பதவியிலிருந்து பதவி விலக தயார். பதவி விலகாத பட்சத்துல ஆம், என்னுடைய பதவியை வந்து அடுத்தவருக்கு கொடுப்பதற்கு கட்சி தலைவருக்கு அதிக அதிகாரம் இருக்கு. எனக்கு பத்து மில்லியனோ நூறு மில்லியன் வழக்கு கட்சியினுடைய பேரை கடத்ததுக்காக ஊழல் செய்து கொ- அல்லது வ- வ- ஏதாவது தவறு செய்து கட்சியினுடைய பேரை கடத்ததுக்காக பத்து மில்லியன் நஷ்ட ஈட்டை தருவதற்கு நான் தயார் என்று சொல்லித்தான் நான் எல்லாடையும் சைன் பண்றேன். நானும் சைன் பண்றேன், கௌசல்யாவும் சைன் பண்ணுது. ஃபொரின்ல எங்கட சார்பா இருக்கிற எல்லாருக்குமே அது அஃபிடவிட் சைன் பண்ணி நான் எடுப்பேன். அங்க இருந்தோண்ட விட மாட்டேன் தானே, அதுக்கு ஒன்றும் செய்யலாது. பட் இங்க இருக்கிற முழு பேரும் அஃபிடவிட் சைன் பண்ணி ஒரு கட்டுக்கோப்பான ஒரு இயக்கம் மட்டும் தான் கட்டி கொண்டிருக்கிறேன். அஹ் இந்த மற்ற மற்ற வீடுகள் சைக்கிள்கள் மாதிரி இந்த கலர்கள் யாரையுமே எடுக்கிறதுக்கு தயாரா இல்லை. இந்த உதவி செய்த அந்த தமிழ் பாக்ஸ் நடத்தின அண்ணாட பேர் தெரியாது, ஜெகன் நினைக்கிறேன். அவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். அந்த நூற்றம்பது பானைக்கு நான் பத்து லட்சம் கொடுத்தேன் டாக்டர், பட் இதுல நூற்றம்பது பானை வந்திருக்கேன் யாராவது எனக்கு கம்ப்ளைண்ட் வந்தா அதுக்கு நான் பொறுப்பு இல்லை. பட் அது அவர்கள் செய்யற உதவியை வாழ்க்கையில மறக்கக்கூடாது. என்னுடைய பேரில் யாரோ ஒரு பொதுமக்களுக்கு அவர்கள் பெரிய உதவியை செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த பெரிய உதவியை செய்த அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். என்னுடைய தேசத்திலிருந்து தூரத்துல இருக்கிற என்னுடைய தேசத்திலிருந்து தூரத்துல இருக்கிற ஒவ்வொரு தமிழ் உறவுகளுக்கும் இனிய தமிழ் தைப்பொங்கல் வாழ்த்துக்கள், புத்தாண்டு வாழ்த்துக்கள் எல்லாம் மாறி சொல்லிடுறேன். தைப்பொங்கல் வாழ்த்துக்கள். அதே நேரம் எங்களுக்கு வருஷம் பிறக்கிற மாதிரி தானே, தமிழுக்கு வருஷம் அப்பதான் ஸ்டார்ட் பண்றேன்னு நினைக்கிறேன். தைப்பொங்கல் அது ஓடிடுவாங்க டப்பான சித்திரை என்று ஆண்டவா சூரியனை முழு முதல் கடவுளா ஏற்றுக்கொள்றார்கள் வந்து அதை தங்களுடைய முதல் நாளாக ஆரம்பிக்கிறதா நான் படிச்சிருக்கிறேன். இது இல்ல இனி இதுல இருந்து இந்த கம்ப வாரதி, கம்பி இல்லாத வாரதி, எல்லா வாரதியும் ஓடியரும். ஆண்டவா ஆள விடுங்கோ, நீங்க உங்களோட போலி வேஷங்களை போட்டுக்கொண்டு உங்களோட போலி சாமியார் வேஷங்களை செய்யுங்க. நான் வரையில நான் செய்யறது மக்களுக்கான அரசியல். ப்ளீஸ் என்ன இதுல இழுக்க வேண்டாம். இழுத்தீங்கன்னா திரும்பி மொக்குத்தனமா அடிப்பேன். ஒருத்தனை போய் மூக்குல நொட்டி போட்டு போய் அவன் மொக்குத்தனமா அடிக்கிறான்க்காண்டி நொட்டி. தம்பி நீ எந்த மூக்குட்ட பரியசுக்கு இஞ்சால வந்தா அது உண்ட பிள்ளை. எந்த என்னோட நிக்கிற ஒரு ஆளை ஒரு பெண்மையான இழிவா கிழிப்பேன்டா ஆண்டவா கடவுளுக்கு தான் அது நான் பாரம் போடணும். நன்றி. அனைவர் உதவி செய்த அனைவருக்கும் நன்றி. அதனுடைய டெமோ வீடியோ போறேன், அவர்கள் வீடியோ எடுத்து அனுப்புவார்கள். அதை நான் என்னுடைய யூடியூப்பில் போடுவேன். நன்றி, வணக்கம்.
பொங்கல் நாளை தான் பொங்கல் என்ன. அப்போ நாங்கள் வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா சார் அவர்கள் இந்த இதால் வந்திருக்கிறோம். இப்போ எல்லாரும் அனைவரும் பொங்கோணும் என்ற ஒரு துணைப்பொருளில் நாங்கள் இந்த இந்த பொங்கல் பானை இதுவெல்லாம் வந்து இப்போ கொடுத்து கொண்டு அந்த எல்லா இடமும் கொடுத்து கொண்டு வரோம். அதில் என்ன சொன்னால் சில இடங்களில் இனி இந்த வறுமை கோட்டுக்குள்ள இருக்கிறாங்க. பொங்கலில் பானைகள் என்ற இந்த பொருளாதார நிலையில கஷ்டம். அதால் நாங்கள் கொடுத்து கொண்டு வரோம். அந்த நிலையில் இப்போ இதில் இதில் ஒரு அஞ்சு பேரை தெரிவு செய்திருக்கிறோம். அந்த அஞ்சு பேருக்கு இப்போ தற்போது இந்த பொங்கல் பானை பொருட்கள் வழங்கி வைக்கப்படும். வா வா சத்யா, அடுத்தா வா. ஓ வாங்க.
நீங்கள் கொடுங்க, அவன் நிறைய கொடுத்தேன்.
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா சார் அவர்கள் இந்த இதால் வந்திருக்கிறோம். இந்த பொங்கல் நிகழ்வானது சில எல்லாரும் பொங்கல் என்ற அடிப்படையில் வந்து நாங்கள் இந்த நம்ம இந்த இந்த கஷ்டப்பட்ட குடும்பங்களால் வந்து பொங்கல் நிகழ்வு செய்யலாமல் இருக்குது. அதனால் நாங்கள் எல்லாரும் பொங்கல் என்ற துணிப்பொருளோட இந்த பொங்கல் பொருட்களை டாக்டர் அவர்கள் வழங்க சொல்லியிருக்கிறார். அதன் பொருட்டு இந்த நம்ம இந்த பொருட்களை வழங்க வந்து வந்திருக்கின்றோம். எனவே இந்த பொருட்களை இந்த இந்த கிராமத்தில் கஷ்டப்பட்ட மக்களை வந்து வேறு ஊடாக நாங்கள் ஒழுங்குபடுத்தி இருந்தோம். அப்போ அதன் பொருட்டு இப்போ இந்த இதில் குறி ஒழுங்குபடுத்தப்பட்ட மக்களுக்கு தற்போது பொங்கல் பொருட்கள் வழங்க வைக்கப்படும். வாங்க வாங்க வாங்க
அங்க இவர்கிட்டயே பண்ணுங்க. நீ தம்பி கொடுங்க.
வாங்க. ரேஷன் கொடுக்குறாங்க. வாங்க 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 வாங்க.
இது சாவச்சேரியில் இருக்கிற சின்ன ஒரு குளம், சின்ன ஒரு குளம். இது அந்த ரோட்டு, சாவச்சேரி ரோட்டு. இதுதான் அந்த டாக்டர் தண்ணி வாங்கி இந்த இடம்.
குளத்துல சைது பாருங்க.
சின்ன ஒரு குளம்.
வந்துதா காலத்துல வலிக்காதானே? நீங்க ஆக்குறாங்க. வாங்க. பாராளுமன்ற உறுப்பினர் அவரால் இந்த ஒரு அவசரமான நேற்று எங்களுக்கு அறிவித்த பிரகாரம் இன்றைக்கு குறிப்பிட்ட கொண்டு வந்து நாங்கள் இப்போ எல்லா இடம் கொடுக்குறபடியாக ஒரு இங்கே செலக்ட் பண்ணியிருந்த பத்து பேருக்கு இங்கே இந்த இது ஒழுங்கு திடீரென ஒழுங்கு பண்ணினாங்க. அதன் பொறுத்து இந்த பொங்கல் பானை கொடுக்குற கொண்டு நீங்கள் இங்கே வாங்க, நீங்கள் இங்கே வாங்க, இங்கே வாங்க. இல்லை, நீங்கள் கொடுங்க, நீங்கள் கொடுங்க.
இங்க பாரு.
நீங்கள் வந்து நில்லுங்க, அதில் கொடுப்போம். நீங்கள் யாருக்கும்
இங்க பாரு.
ஆ இல்லை கொடுங்க.
எங்க சார்? என்ன? ஆமாம். நாளைக்கு ஆசிரியர் அந்த போட்டோ போட்டு கொடுப்போம். ராமநாதன் வந்திருக்கிறோம். இந்த பொங்கல் சாமான் நாங்கள் கொண்டு வந்திருக்கோம். சொன்னால் அனைவரும் பொங்கோணும் என்ற ஒரு துணி பொருளோட இங்கே நிலையில இப்போ அந்த பொருட்கள் எல்லாம் நாளாந்த நாளாந்த வெளியேறி கொண்டு போகுது. சாதாரண ஒரு தேங்காய் கூட என்ன இருநூறு ரூபாய் கூட வருது. அந்த நிலையில எல்லாரும் பொங்கணும் என்ற ஒரு துணி பொருளோட இந்த பொங்கல் பொருட்கள் வந்து இன்றைய தினம் நாங்கள் எல்லா இடமா வழங்கி கொண்டு வரோம். அந்த வகையில் இதில் இந்த மந்தியில் மந்தில் பகுதியில் இப்போ வந்து நிற்கிறோம். இல்லை பத்மாக்கா இந்த எட்டு பேரை ஒழுங்கு செய்திருக்கிறோம். இப்போ இந்த இடத்துல இப்போ இந்த பொருட்களை வழங்கிட்டு நாங்கள் அடுத்த கட்டம் இப்போ எங்களை மட்டி போகணும். என்ன பொருட்களை இப்போ வாங்கி
சரி, நீங்க வாங்க. நீங்க
இல்ல இல்ல
வாங்க வாங்க.
கொடுங்க.
சரி, வாங்க வாங்க, விளாட வாங்க வாங்க விளாட வாங்க வாங்க விளாட. அது பரவாயில்ல. சரி சரியா போயிடுவாங்க. வாங்க. இதான் நீங்க இவர் தீவிர ரசிகன் அர்ச்சுனா டாக்டர்கிட்ட.
ம்
இவரை சந்தி இவரை சந்திக்க வைங்க முதல்ல அர்ச்சுனா டாக்டரை.
ம்
வாங்க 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 அம்மா வாங்க.
வாங்க.
இந்த அந்த மீனுக்குட்டி வாங்க.
கவனம் அம்மா
இவன் தாய் வேலைக்கு போட்டு அந்த பிள்ளைகள் அனுப்பி
கொண்டு கொண்டு நடப்பீங்களா? கவனம்
நடப்போன்றதுதான் பிரச்சனை.
வாங்க வாங்க.
தூக்குங்களா?
இது தரிசனம் இந்த பிள்ளை அந்த
ஆ கவனம்.
ஆட்ட வாங்க, உள்ள வாங்க, இங்க வா.
இதாக அம்மா வேலைக்கு போட்டு. சரி,
அடுத்தது
வேற வாங்க வாங்க. வேற எல்லாரும் கொடுத்தாங்க.
சரி,
சரியா?
பாருங்க.
உங்களுடைய அபிப்பிராயத்தையும் டாக்டர் சொல்லுவோம்.
வணக்கம். என்னன்னு சொன்னா உண்மையிலேயே இப்போதைய காலத்துல இந்த பொருட்கள் விலைவாசி அதிகரித்து கொண்டிருக்கிறபடியா உண்மையாவே ஒரு மக்களும் தங்களை தங்களோட தேவைக்கு ஏற்ற வகையில வேண்டக்கூடிய மாதிரிக்கு இன்றைய பொருளாதாரம் இல்லை. இருந்த போதிலும் இவ்வாறான சிறு உதவியை தன்னிலும் இந்த மக்களுக்காக சேவை செய்து கொண்டிருக்கின்ற ராமநாதன் அர்ச்சுனா பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு இந்த இடத்துல நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். மக்கள் சார்பாகவும் எங்கள் எல்லோர் சார்பாகவும் அவருக்கு நன்றிகள்.
நீங்கள் தீவிர ரசிகர் அறிஞர் இதை பற்றி என்ன சொல்ல விரும்புறீங்களா?
நீங்கள்.
அவர் இப்போ நல்லதை தான் செய்கிறார். இப்போ மக்களுக்காண்டி எவ்வளோ செய்கிறார். இப்போ என்னென்றால் அவர் ஹாஸ்பிட்டலில் இருந்ததுலேருந்து ஊழல் ஒழிப்புகளை கண்டுபிடிச்சதை இப்போ நல்லதான் மக்களை செய்து கொண்டு வரார். எல்லாரும் மாதிரி அவர் இல்லை. அவர் என்னத்தை கொடுத்தாலும் அவர் கணக்கு காட்டிக்கொண்டே இருக்கிறார். நாங்களும் லைவ்ல பார்த்து கொண்டு தான் இருக்கிறோம் அவருக்காண்டி. ஆனால் அவர் இன்னும் இந்த மாணவ தேர்தல் என்னென்றால் நாங்கள் அவருக்கு சார்பாக மக்களை உண்டு சேர்த்து அவருக்கு அந்த பக்கபலமாக இருப்போம் உறுதி சொல்கிறோம்.